வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன பழ மரங்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். அதில் நிறைய காய் பிடிச்சிருக்குது. நேற்று காற்று ரொம்ப அடிச்சதால் ஒரு வாது பார்த்தீங்கன்னா உடஞ்சி விழுந்துருச்சு. அதில் எவ்வளோ பிஞ்சு இருக்குதுன்னு பாருங்கள், நிறைய பிஞ்சு இருக்குது. இந்த வாட்டர் ஆப்பிளுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக தான் விடணும், அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய். அதில் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு. ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக காயாக தான் இருக்குது. இதுலேயும் ஒரு வாது பார்த்திங்கன்னா உடஞ்சி விழுந்துருச்சு. அப்படியே கொத்து கொத்தாக எத்தனை காய் இருக்குன்னு பாருங்கள். இது இனிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த காய். இதுக்கு நாங்கள் எந்த உரமும் கொடுக்கறது இல்லைங்க, தானாகவே பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம். அதுலேயும் ஒரு 4-5 பிஞ்சு தான் வச்சுருக்குது. பாருங்கள் பிஞ்சு வச்சுருக்குது. ரொம்ப அதிகமாகலாம் வைக்கலைங்க, ஒரு 4-5 பிஞ்சு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமரம். நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு 4 வகையான மாமரம் இருக்குதுங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மரத்தில் காய் பிடிச்சிருந்தது, அதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளை. இதில் நிறைய பிஞ்சு இருக்குது. ஆனால் எத்தனை பழங்கள் வந்து நம்ம அறுவடை பண்ண போகிறோன்னு தெரியல. எல்லா பறவைகளே கொத்திடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குதுன்னு பார்க்கலாம், எவ்வளோ நம்ம அறுவடை பண்ணலான்னு சொல்லிட்டு. நிறைய பிஞ்சு இருக்குதுங்க, பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய இலந்த பழம். இது செடி நல்லா வளருது. போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காய் தான் பிடிச்சிச்சு. இந்த வருஷம் இன்னும் பூவே வைக்கல. அதுக்கப்புறம் பார்படோஸ் செடி. இது வாங்கி வச்சு ஒரு 6 மாதம் ஆச்சு. நல்லா வளர்ந்துட்டு வருது. காய் எப்போ பிடிக்குன்னு தெரியல. ஒரு வருஷத்துலேயே காய் பிடிச்சுன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் ஒரு வருஷத்தில் காய் பிடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொய்யா மரம் இருக்குதுங்க. அதில் நிறைய பிஞ்சு வச்சுருக்குது. நிறைய பழங்கள் வந்து நம்ம அறுவடை பண்ணியாச்சு. காய் பார்த்திங்கன்னா சிறுசாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் சீத்தாப்பழம். அதுலேயும் நிறைய பழங்கள் நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக் ஃப்ரூட்டுங்க. இது வாங்கி வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. சின்ன செடியாக தான் வாங்கி வச்சேன். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக பூ வச்சுருக்குது. பாருங்கள் எத்தனை பூ வச்சுருக்குதுன்னு. அதுக்கப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்டு. இது வாங்கி வச்சு ஒரு 2 வருஷம் ஆச்சு. செடி மட்டும் நல்லா வளர்ந்துட்டு போகுது, ஆனால் காய் பிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும் காய் பிடிச்சிச்சு, அதுக்கப்புறம் காய் பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராமர் சீதா. இது வாங்கி வச்சு ஒரு மாதம்தான் ஆச்சு. செடி நல்லா வளர்ந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் பப்பாளி மரம். இது வச்சு ஒரு 6 மாதம் ஆச்சு. இன்னும் காய் பிடிக்கலை. இன்னும் மரம் பெருசாகணும், அப்புறம் தான் காய் பிடிக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முள் சீத்தா. இது பார்த்திங்கன்னா 2023 கோயம்புத்தூரில் நடந்த அக்ரி எக்ஸ்போவில் வாங்கி வச்சேன். செடி நல்லா வளர்ந்துருக்குது.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி திராட்சை கொடி இருக்குது. போன வருஷம் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருந்தது. இந்த வருஷம் அந்த அளவுக்கு பிடிக்கல. எங்கேயாவது 1 2 கொத்து தான் வந்து நமக்கு திராட்சை பிடிச்சிருக்குது. இந்த வருஷம் மழை அவ்வளோவா இல்லாததால் நிறைய காய் பிடிக்கல. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பெரிய நெல்லி. இந்த மரம் நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் ஒரு மரம் வச்சா காய் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ தாங்க இன்னொரு மரம் பக்கத்துலேயே வாங்கி வச்சுருக்குறோம். சின்ன செடி பாருங்கள்.